தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாளும் சந்திராஷ்டமமா அமையும். 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில 10:59 இந்த வாரம் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம், சனிக்கிழமை மத்தியானம் 3:52 வரைக்கும். வியாழக்கிழமை காலையில 11 மணி 10:59 ஆரம்பிச்சு வியாழன் முழுக்க வெள்ளி முழுக்க சனிக்கிழமை சாயந்தரம் மத்தியானம் 3:52 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. ஆக நடுப்பகுதியில பாருங்க, சந்திராஷ்டமம் அதுவா அவர் அமாவாசை அமைப்புல வேற இருக்கிறார். ஆக இந்த சந்திராஷ்டமத்துல எந்த விதத்திலையும் யாருக்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உண்மையிலேயே தேய்பிறை சந்திராஷ்டமமாக அமாவாசை சந்திராஷ்டமமாக எப்பவுமே இந்த வாரம் பாருங்க, உங்களுக்கு ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில சந்திரன் 8இல் மறைகிறார். 8இல் அப்படியே சுப தொடர்புகளே எதுவும் இல்லாம இருக்கிறார். அதாவது குருச்சுக்கிர தொடர்புகளே எதுவுமே அவருக்கு கிடையாது. ஆக இந்த இடத்துல ஏதாவது மனக்கவலைப்படக்கூடிய அமைப்புகள், முடிவுகளை தவறாக எடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வாரத்துல இருக்கும். அதை மாத்துறேன், இதை மாத்துறேன், ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறேன், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறேன், வேலையை விடுறேன், அதை விடுறேன், இதை விடுறேன், வீட்டில் சண்டை போடுறேன், அந்தால உண்டு இல்லைன்னு வச்சுக்கிறேன் பார் என்கின்ற மாதிரியாக தடாலடி முடிவுகள் எதையும் இந்த வாரம் எடுக்காதீங்க. வாரத்தின் 7ஆம் இடத்துல அவர் இருக்கும்போதாவது பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்களை கொடுக்க மாட்டார். வாரத்தின் நடுப்பகுதியில மனசை வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த 3 நாட்களும் மனதை காயப்படுத்தக்கூடிய அமைப்புகள் அவரவருடைய வயதிற்கேற்றார் போல நடக்கும். உங்க வயசுக்கு என்ன தேவையோ, எதை விரும்புவீர்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த வாரம் சந்திராஷ்டமத்தின் காரணமாகவும் மற்ற கிரகங்களுடைய இயக்கம். ஏன்னா பாக்கியாதிபதி 8 தானே மறைஞ்சிருக்கிறார், பாக்கியத்துல போய் செவ்வாயும் உட்கார்ந்துருக்கிறார்ல. என்னதான் இருந்தாலும் ராசிநாதன் ராசியை பார்ப்பது, சுபர்களாகிய குரு சுக்கிரன் இந்த வாரம் ராசியை பார்ப்பது, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை அப்படியே தாங்கி நிற்பீங்க, அதை அப்படியே ஆப்போஸ் பண்ணுவீங்க, அதை வந்து அழகா உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக நல்லவைகளாக மாற்றிக்கொள்வீர்கள் என்பதை காட்டுகிறது. ஆயினும் இயக்கங்கள் தடையாக இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் நடுப்பகுதியில் வரக்கூடிய வாரமாகவே அமைந்திருக்கிறது தனுசுவினர் எல்லோருக்கும் இந்த வாரம்.